கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிற வேதம் வசனங்கள் என்னவென்றால், இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காரியத்துக்குள்ள நாம போக போறோம். என்னன்னா, என் வாழ்வின் முடிவு என்ற ஒரு தலைப்புல ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுவாராக. சங்கீதம் முப்பத்தி ஒன்பது நான்கு.
கர்த்தாவே, நான் எவ்வளவாய்
கர்த்தாவே, கர்த்தாவே நான் எவ்வளவாய் நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று
நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும்.
அவர் இந்த சங்கீதத்துல சொல்லுகிற காரியம் என்னவென்றால், கர்த்தாவே நான் எவ்வளவாய் நிலையற்றவன். எப்படி நான் எவ்வளவாயும் நிலை நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவும் எவ்வளவு என்பதை எனக்கு தெரிவியும். அந்த வாழ்நாள் குறுகிய வாழ்க்கையா இருக்கிறதுனால நாம் என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களிடத்துல அன்பு கார பாராட்டி நமது வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து மற்றவர்களுக்காக கர்த்தரை அறிவிக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம போக வேண்டும். அதனாலதான் தாவீது சொல்றாரு, நான் எப்படி இருக்கிறேன்? நிலையற்றவனா இருக்கிறேன். என் வாழ்க்கை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள குறுகிய காலமா இருக்குது, எவ்வளவு அளவுன்னு எனக்கு தெரியல, அதனால எனக்கு என்ன பண்ணுங்க, தெரியப்படுத்துங்கன்னு கேட்கிறாரு. அந்த தெரியப்படுத்த முடியும். இப்ப நம்ம கூட கேட்கிறோம், ஆண்டவரே என் வாழ்நாள் குறுகி இருப்பதா, மற்றவர்களிடத்துல நான் அன்பு பாராட்டி நம்முடைய வாழ்க்கையை சரி சீர்தூக்கி பார்த்து மற்றவர்களுக்காக ஆண்டவரை அறியாத மக்களுக்கு என்னால முடிந்த ஒரு உதவி நான் என்ன பண்ண வேண்டும், செய்ய வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, இந்த பூமியில நம்முடைய வாழ்க்கை நியமிக்கப்பட்ட ஒரு என்ன இன்னொன்னு கூட சொல்லலாம், தற்கால பணி, தற்கால வேலை வாய்ப்பு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தற்கால ஒரு பணியை கூட நம்ம என்ன பண்ணலாம், சொல்லலாம். அப்படிப்பட்ட வச்சிருக்கிறாரு நம்மள இந்த பூமியில. எவ்வளவு நாள் வாழ்ந்தோன்றது பெருசல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதுதான் பெருசு. யாரையும் பகையா என்ன பண்ணக்கூடாது, நினைக்க கூடாது. எல்லாரிடத்துலயும் அன்போடு நம்ம நடந்து இந்த வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும், முடிக்கணும். அதுதான் தேவன் விரும்புகிற ஒரு விஷயமா இருக்கிறது. சங்கீதத்துல கூட ஒரு வசனம் இருக்கிறது, அதே தான் பாருங்க. நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பத்தொன்பதை வாசிங்களேன்.
பூமியிலே நான் பரதேசி, நான் பரதேசி,
அந்த அதே தாவீது சொல்றாரு, பூமியில நான் எப்படி இருக்கிறேன், பரதேசி, உமது கற்பனைகளை எனக்கு மறைவாதையும் மறையாதையும் சொல்றாரு.
உமது கற்பனைகளை எனக்கு மறையாதேயும்.
என்னன்னா, பூமியில நான் எப்படி இருக்கிறேன், பரதேசியா இருக்கிறேன், உம்முடைய கற்பனைகளை நீ எனக்கு என்ன பண்ணாதீங்க, மறையாதையும்.
உம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலையும் எனக்கு வே ஆண்டவரே எனக்கு தெளிவுபடுத்துங்க, தெளிவுபடுத்துங்கன்னு கேட்கிறார். அதனால்தான் அவர் சொல்றார் தாவீது, நான் இந்த பூமியில நிலையற்றவனா இருக்கிறேன், எவ்வளவு நாள் இருப்பேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு தானே சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு வார்த்தை சொல்றாரு, நான் இந்த பூமியில எப்படி இருக்கிறேன்? பரதேசியா இருக்கிறேன். அதனால என்ன எனக்கு எனக்கு எதுவுமே பிடிமானம் இல்ல, நிரந்தரம்னு சொல்லி எதுவுமே எனக்கு இல்ல. ஆனா நீர் எனக்கு அதை என்ன பண்ணுங்க, தெரியப்படுத்துங்கன்னு கேட்கிறார். அப்போ இந்த பூமியில நம்ம வாழ்நாட்கள் நிலையற்றதா இருந்தாலும் நிலையான நகரம் நமக்கு ஒண்ணு உண்டு. அல்லேலூயா. நமக்கு ஒரு அடையாள அட்டை இருக்குது. என்னது? பரலோகத்துக்கு சொந்தக்காரர். கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில வந்தார்கள்னா அவர்களுக்கு என்ன பண்ண, அன்பு காட்டணும். அந்த நேரம் பார்த்து நம்ம வலி வேதனைகளை என்ன பண்ணக்கூடாது, அதிகரிக்கிற மாதிரி பேசக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள்ல கர்த்தருக்கு பிரியமான ஒரு அன்பை நம்ம காட்டும் பொழுது வாழ்நாட்கள் எவ்வளவுனா இருக்கட்டும், அது கர்த்தர் கொடுத்தது. ஆனா நம்ம வாழ்கிற வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கணும். ஒரு குறுகிய நாட்களுக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. இந்த உலகத்துல எதையுமே நம்ம கொண்டு போக போறது இல்லை, எதையுமே கொண்டு வந்தது இல்லை. கர்த்தருக்கு ஏதாவது ஒரு நல்லதை நம்ம செய்வோம். ஆதியாகம புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது. ஆபிரகாம் சொல்லுகிறார், ஆபிரகாமிடம் அவருடைய சந்ததியார் சொல்றாங்க, எகிப்துல எப்படி இருந்தாங்களாம், அந்நிய தேசத்துல பரதேசிகளா இருந்தாங்களாம். அந்நிய தேசத்துல எகிப்துல ஆபிரகாமுடைய சந்ததிகள் எங்க எகிப்துல அந்நிய தேசத்துல எப்படி வாழ்ந்தார்களா? பரதேசிகளாய் வாழ்ந்தார்கள். எவ்வளவு காலம் வாழ்ந்தார்கள்? நானூறு வருஷம் வாழ்ந்தார்களா? எத்தனை வருஷம்? நானூறு வருஷம் ஆபிரகாமுடைய சந்ததியார் எகிப்து தேசத்திலே பரதேசிகளாக, அடிமைகளாக கொடுமைகளை வாழ்ந்தார்கள் நானூறு வருஷம். அதுதான் அவங்க சொல்றாரு. அப்போ அந்த உபத்திரப்படுகிற அந்த காலகட்டங்கள்ல ஒரு நிலையான நிலையில்லாத ஒரு வாழ்க்கை தான் நமக்கு. அதே மாதிரி ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதினைந்துல, உமக்கு முன்பாக நாங்க,
உமக்கு முன்பாக நாங்கள் எங்களுடைய பிதாக்கள் எல்லோரை போலும்
பாருங்களேன், உமக்கு முன்பாக நாங்கள் எங்க பிதாக்கள் எல்லோரை போலவும் நாங்க எப்படி இருக்கிறோம்?
அரதேசிகளும்
பரதேசிகளோ.
அரதேசிகளும் பரதேசிகளுமாய் இருக்கிறோம். பூமியின் மேல் எங்கள் நாட்கள் ஒரு நிழலைப் போல இருக்கிறது.
ம் ம் அவர் சொல்றாரு, பூமியிலே, தாவீது ராஜா சொல்றாரு, பூமியில எங்க நாட்கள் எப்படி இருக்குது?
ஒரு நிழலை போல இருக்குதுன்னு. அப்போ இந்த தாவீது சொல்கிற அந்த கடைசி வசனத்தை வாசிங்க. அந்த கடைசி வார்த்தை என்ன சொல்லுது? இந்த பூமியில நான் எப்படி இருக்கிறேன்?
ஒரு நிழலை எங்கள் நாட்கள் ஒரு நிழலை போல இருக்கிறது,
ஆ, என்னுடைய நாட்கள் ஒரு நிழலை போல என்ன செய்து இருக்கிறது.
நிலைத்திருப்போம் என்னும் நம்பிக்கை இல்லை.
ஆ, எனக்கு என்ன இல்ல? எதை குறித்த நம்பிக்கை இல்ல? நிலைத்திருப்போம் என்ற நம்பிக்கை இல்லை. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ நம்முடைய நாட்கள்ல இவ்வளவு நாட்கள், இவ்வளவு வருஷம், இந்த நாள் வரையிலும் நிலைத்திருப்பேன் என்ற ஒரு நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கை தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இருபதாவது அதிகாரம், அப்போஸ்தலர் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசித்து பாருங்களேன். அப்போஸ் அப்போஸ்தல நடவடிக்கை இருபது இருபத்தி நாலு.
ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து
ஆகிலும் அவைகளில் அவைகளில் ஒன்றை குறித்து நான் கவலைப்படேன்.
கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன்.
என் பிராணனையும் என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன்.
என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும்
என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுமே என்ன பண்ண விரும்புகிறேன்.
தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே இருக்கிறேன்.
அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நான் ஒரு நிலையற்றவன் தான், என் வாழ்க்கை நாட்கள் ஒரு குறுகிய காலம்தான், ஆனாலும் நான் எப்படி வாழ போறேன்? கர்த்தருக்காக. கர்த்தர் நான் கர்த்தராகிய இயேசுவிடத்துல பெற்ற ஊழிய நிறைவேறவும் விரும்புகிறேன். அழகா சொல்லுகிறார். ஏன் இவர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றால், பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன். பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு இந்த வசனங்கள் எல்லாம் அப்படியே வாசிங்க. யாராவது ஒருத்தர் வாசிக்க முடியுமா? வாசிங்கம்மா.
வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடு நான் கர்த்தரை
வெகு மன தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை என்ன பண்ண சேவித்தேன் சொல்றாரு. எப்படி சேவித்தாரா? மிகுந்த மனத்தாழ்மையோடும் கண் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்டு சோதனைகளோடு நான் கர்த்தரை என்ன பண்ண சேவித்தேன். சொல்றோமில்ல, சுகமான வாழ்க்கை வேணும் என்று கேட்கிறோமே.
ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிற அப்போஸ்தலனாகிய பவுல் இன்னைக்கு இந்த கால வேளையிலே நம்மளை ஞாபகப்படுத்துகிற ஒரு விஷயம் என்னவென்றால், நான் கர்த்தராகிய இயேசுவிடத்துல பெற்ற ஊழியத்தை நிறைவேறும் நிறைவேறவுமே விரும்புகிறேன். பல கஷ்டங்கள் அவருக்கு வருது. ஏன்னா அந்த கஷ்டத்தின் வழியாய் அவர் எப்படி நடந்து கொண்டாரா? வெகு தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட யோசனைகளோடும் நான் கர்த்தரை என்ன பண்ணேன்? சேவித்தேன். அடுத்தது சொல்றாரு, நான் பிரயோஜனமானவர்கள் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமான வீடுகளோறும் உங்களுக்கு நான் பிரசங்கித்து உபதேசம் பண்ணினேன்.
மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உபதேசம் பண்ண.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அவருக்கு நல்வார்த்தை சொல்லி அந்த குடும்பத்தை சரி செய்வதற்காக நான் வீடுகளோறும் என்ன செய்தேன்? உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணி தேவனிடத்திலே மனம் திரும்பி மனம் திரும்ப மனம் திரும்புவதை குறித்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்து நான் யூதர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் சாட்சியா என்ன பண்ணேன்? அறிவித்தேன். அல்லேலூயா. எப்படி நம்ம ஊழியம் செஞ்சுக்கிறார் பாருங்க அப்போஸ்தலனாகிய பவுல். அந்த மாதிரி ஒரு ஊழியம் நம்ம செய்யணும். ஏன்னா நம்மலாம் யாருக்குரியவர்கள்? யாருக்குரியவர்கள்? கர்த்தருக்குரியவர்கள், பரலோகத்துக்குரியவர்கள், அவருடைய அரசாட்சியில ஆளுகை செய்கிறவர்கள். அப்படிப்பட்ட மக்கள் அவர் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றது போல அந்த ஊழியத்தை நம்ம என்ன செய்யணும்? நிறைவேற்றணும். நமக்குன்னு ஒரு ஒரு பொறுப்பை கடவுள் என்ன பண்ணிக்கிறாரு? கொடுத்திருக்கிறாரு. அது கடைசி வரையில் அந்த ஊழியத்தை நம்ம என்ன பண்ண வேண்டும்? செய். அது மாத்திரமல்ல, அடுத்த வசனத்தை வாசிதுங்களேன். அவர் அடுத்த சொல்றாரு பாருங்க,
இப்பொழுதும் நான் ஆவியிலே
இப்பொழுது நான் ஆவிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன்.
கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை
அங்கு எனக்கு நேரிடுகிற காரியங்களை நான் அறியேன்.
நான் அறியேன்.
எனக்கு தெரியாது. நான் போற இடங்கள்ல என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. சில வேளைகள் ஆண்டவர் சொல்லுவார், தீர்க்க தரிசனமாய் சொல்லுவார். அப்போ இவர் சொல்றாரு, எனக்கு தெரியாது, நான் அறியேன். அதுக்கப்புறம் கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறேன் என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறது மாத்திரம் அறிந்திருக்கிறேன்.
கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறதென்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் ஒவ்வொரு பட்டணத்திலையும் கிராமங்களிலேயும் வீடுகளிலேயும் ஊழியத்தை செய்வதற்காக கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற காரியத்தை நான் என்ன பண்ணுவேன், நிறைவேறும் அளவு நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்றார். அதே போலதான் இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் எடுத்துக்குங்க. தாவீது சொன்னது போல இந்த பூமியில நம்ம நிலையற்றவர்களாய் இருக்கிறோம், பரதேசிகளாய் இருக்கிறோம், ஒரு நிழலை போல காணப்படுகிறோம், ஒரு குறுகிய ஒரு வாடகை வீடு போலதான் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய திட்டம் தீர்மானம் இல்லாம நாம் இந்த இடத்துல வரவே முடியாது. ஆனா நம்மளை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார்னா கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், நேசிக்கிறார், உங்களை கவனிக்கிறார். உங்க மேலே வைத்த அன்பு அவருக்கு பெருசு. அதனால வாழ்கிற இந்த வாழ்க்கையில உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட பொறுப்பை, ஊழியத்தை செய்யுங்க. இருபத்தி ஓராவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் பாருங்க.
அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்?
பவுல் ம் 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 ஆ ஆ
எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்றான்.
ம் ம் ஆமென். இங்க ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, பவுல் தன்னிடம் அன்பு கொண்ட நண்பர்கள் சொல்றாங்க, ஐயோ நீங்க எருசலேமுக்கு போறேன்னு சொல்றீங்களே, எருசலேமுக்கு நீங்க போகாதீங்க, அங்க என்ன நடக்குது, உங்களுக்கு ஒரு ஆபத்து இருக்கிறது, அதனால உங்களுக்கு என்ன செய்யறாங்க, ஆபத்துனால நீங்க அந்த பகுதிக்கு என்ன செய்ய வேண்டாம், போகாதீங்கன்னு சொல்லி அவர் மேல அன்பு கொண்டவர்கள். இப்ப நம்ம கூட ஊழியத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னா, எங்க ஏதாவது ஒரு எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லாம் நம்ம மேல நம்மளை நேசித்தவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போதைக்கு அந்த இடத்துக்கு என்ன செய்யாதீங்க, போகாதீங்க. எல்லாரையும் அவங்க என்ன பண்றாங்க, துன்பப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க, உங்களுக்கு விரோதமா வருவாங்க, அதனால இன்னைக்கு அந்த டைம் அந்த இந்த நேரத்துல என்ன செய்யாதீங்க, போகாதீங்க அப்படின்னு அந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க சொல்றாங்க, அவருடைய நண்பர்கள் சொல்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அவங்கள அவங்கள அவர் உதாசனப்படுத்தவே இல்லை. அவர் ஊழியத்துல அவர் சொல்றாரு, எருசலேமுக்கு போக வேண்டும், பாடுகளை அனுமதிக்க வேண்டும், இயேசுவின் நாமத்துக்காக நான் மரிக்க ஆயத்தமா இருக்கிறேன்னு சொல்றார். நான் கண்டிப்பா எருசலேமுக்கு போவேன், நான் இயேசுவை பத்தி சொல்லுவேன், அதனால வருகிற மரணத்தையும் நான் என்ன செய்வேன், ஏற்றுக்கொள்ளுவேன் என்று சொல்லிதான் இன்னைக்கு நிறைய மிஷினரிங்க அந்த இடத்துல ஊழியங்களை செய்யறாங்க. அல்லேலூயா. எது வந்தாலும் தெரியுது, ஆபத்துக்கள் தெரியுது, பிரச்சனைகள் தெரியுது, போராட்டங்கள் தெரியுது. ஆனாலும் அப்போஸ்தலனாகிய பவுலை போல சொல்லுகிறார்கள், நான் போவேன் அப்படின்றார். ஏன் இந்த வார்த்தை அவர் சொல்றாரு அப்படின்னா, அவருக்கு தீர்க்க தரிசனம் வெளிப்பட்டுடுச்சு. எட்டாவது வசனத்தை வாசிச்சுட்டு வாங்க. ஒரு இடம் மறுநாளிலே பவுலை சேர்ந்தவர்கள் ஆகிய நாங்கள் புறப்பட்டு செசரியா பட்டணத்துக்கு வந்து ஏழு பேரில் ஒருவனாகிய பிலிப்பு என்னும் சுவிசேஷகனுடைய வீட்டிலே பிரவேசித்து அவரிடத்தில் தங்கினோம்.
மறுநாளிலே பவுலை சேர்ந்தவர்களாகிய நாங்கள் செசரியா பட்டணத்துக்கு வந்து ஏழு பேரில் ஒருவனாகிய பிலிப்பெனும் சுவிசேஷகனுடைய வீட்டிலே பிரவேசித்து அவனிடத்தில் தங்கினோம். தீர்க்க தரிசனம் சொல்லுகிற
தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கன்னியஸ்திரிகளாகிய நாலு குமாரத்திகள் அவனுக்கு இருந்தார்கள்.
கன்னியாஸ்திரிகளாகிய நாலு குமாரத்திகள் நாங்கள் அநேக நாள் அங்
நாங்கள் அநேக நாள் அங்கே தங்கி இருக்கையில் அகப்பு என்னும் பெயர் கொண்ட ஒரு தீர்க்கதரிசி யூதாவிலிருந்து என்ன செய்தாரா?
அகபு என்னும் பேர் கொண்ட ஒரு தீர்க்கதரிசி யூதாவிலிருந்து வந்தான்.
வந்தார்.
அவன் எங்களிடத்தில் வந்து பவுலனுடைய கச்சையை
அவன் எங்களிடத்துல வந்து பவுலினுடைய கச்சை எடுத்து தன் கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டு, இந்த கச்சை உடையவர்
தன் கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டு இந்த கச்சையுடையவனை எருசலேமிலுள்ள யூதர் இவ்விதமாய்
இந்த கச்சை உடையவன் எருசலேமில் உள்ள யூத இவ்விதமா என்ன பண்ணுவாங்களா?
இவ்விதமாய்
கட்டி புறஜாதியார் கையில் என்ன பண்ணுவாங்க? ஒப்பு கொடுப்பார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் சொல்லிட்டாரு. இவரு எருசலேமுக்கு போனார்னா தீர்க்க தரிசனம் வந்துடுச்சு. பிலிப்பினுடைய குமாரத்திகள் நாலு நாலு சகோதரிகள், நாலு பேரும் தீர்க்கதரிசிகள். அவங்க சொல்லிட்டாங்க, பவுல் அங்க போனார்னா அவருக்கு என்ன நடக்க போகுது? ஆபத்து வரப்போகுது அப்படின்னு தீர்க்க தரிசனம் வந்துடுச்சு. ஆனாலும் அவர் சொல்றார், அடுத்த வசனத்தை வாசிங்கம்மா.
இவைகளை நாங்கள் கேட்ட பொழுது
ம் இவைகளை நாங்க கேட்ட பொழுது எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று நாங்களும் அவ்விடத்தாரும் அவனை வேண்டிக் கொண்டோம்.
எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று நாங்களும் அவ்விடத்தாரும் அவனை வேண்டிக் கொண்டோம்.
அதனால தான் அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, வேண்டாம், தீர்க்க தரிசனம் வந்துடுச்சு, அதனால நீங்க என்ன பண்ண வேண்டாம், போக வேண்டாம், நீங்க அந்த இடத்துக்கு என்ன செய்யாதீங்க, போகாதீங்க, போக வேண்டாம், அவ்விடத்துக்கு நீங்க போகாதீங்க. அப்போ அவர் சொல்றாரு பதிமூணாவது வசனத்துல, அதற்கு பவுல், நீங்க நீங்கள் அழுது நீங்க அழுது என் இதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்?
நீங்கள் அழுது என் இருதயத்தை
ஏன் நீங்க அழுது என்னை கஷ்டப்படுத்துறீங்க? என் இருதயம் உடைந்து போகிறது நீங்க அழுகிறதை பார்த்து. அழாதீங்க.
அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னன்னா, நான் எருசலேமிலே நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக என்ன பண்ண போறாரா? கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் நான் எப்படி இருக்கிறேன்? ஆயத்தமா இருக்கிறேன். ஒன்பதாவது அதிகாரம் சங்கீதம் முப்பத்தி ஒன்பது நான்காவது வசனத்தை வாசித்து பாருங்க. இன்னொரு விசை நம்ம வாசிப்போம் அந்த வசனத்தை.
கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும்
கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவையும் உங்க உண்மை என்பதையும்
இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும்.
இவ்வளவு என்பதை எனக்கு என்ன பண்ணுங்க, என் நாட்கள் இவ்வளவு தான் என்பதை எனக்கு என்ன பண்ணுங்க தெரிவிங்கன்னு கேட்கிறாரு. சொல்லுங்க. அதுக்கப்புறமா தான் சொல்லிட்டு வராரு, நான் பரதேசியா இருக்கிறேன், நான் நிலையற்றவனா இருக்கிறேன், நான் நிழலை போல நிக்கிறேன் அப்படியே சொல்லிட்டு வராரு. இப்படிதான் நம் உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் இந்த பூமியில ஒரு நிலையானது கிடையாது, நிலையற்ற ஒரு வாழ்க்கை தான். இந்த நிலையற்ற வாழ்க்கையில எவ்வளவு காலம் வாழ்ந்தோம் என்பதை விட நம்ம எப்படி வாழ்ந்தோம் என்பது ஒரு முக்கியமானதாய் காணப்படுகிறது. அது ரொம்ப முக்கியம். அந்த எப்படி வாழ்ந்தோம் என்பதை நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் கடைபிடிப்போம். எல்லாத்தையும் காட்டிலும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி வாழ்கிறோம், நம்முடைய வாழ்க்கை எதை குறித்திருக்கிறது, எதன் மேல் நம்ம சார்ந்து இருக்கிறோம், எதையை நம்ம நம்பிக்கொண்டிருக்கிறோம் என்று வரும். தேவ ஜனமே, கடைசி காலத்துல இருக்கிறோம். நாம் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். சில காலங்கள் ஆண்டவருக்காக எதையா ஒன்றை நாம் செய்வோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றது போல நமக்கு கொடுக்கப்பட்ட நம் பெற்றுக்கொண்ட இந்த ஊழியத்தை, பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பை நம்ம யாருக்காச்சும் பிரயோஜனமாக்கப்பட அன்பு காட்டி அவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் நாம் வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். அது மாத்திரமல்ல, பாசத்தோடு நிறைய பேர் சொல்லுவாங்க, வேண்டாம் இந்த ஊழியத்தை விட்டுடு, இந்த கஷ்டம் ஏன், இந்த நஷ்டம் ஏன், இந்த பிரச்சனை ஏன், எதுக்கு தேவையில்லாத புலம்பல், ஏன் தேவையில்லாத வருத்தத்தை நீ அனுபவிக்கிற, இதை விட்டுடு, இது உனக்கு தேவையில்லைன்னு நிறைய பேர் நமக்கு சொல்லலாம். ஆனாலும் அப்போஸ்தலனாகிய பவுலை போல நாம் நிற்க வேண்டும். என் ஆண்டவருக்காக நான் வந்துட்டேன், உங்களை நான் நம்புறேன், நீங்க என் மேல வைத்த பாசத்துல சொல்றீங்க, நல்லது. ஆனால் ஒன்று, நான் போவேன், நான் போகவேன், என் ஜீவனையும் ஆண்டவருக்காக என்ன செய்வேன், கொடுப்பேன். சபையும் கட்டுவேன், விசுவாச மக்களையும் கட்டப்பட வைப்பேன், கிறிஸ்துவுக்காக கட்டப்படுத்த கட்டப்பட வைப்பேன். ஒருவேளை என் ஜீவன் போனாலும் அவருக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன் என்று சொன்ன அப்போஸ்தலனாகிய பவுலை போல நாம் வாழ்வோமானால் ஒருவேளை நம்முடைய குறுகிய காலத்தினுடைய வாழ்க்கையில அநேகரை நம்ம ஆதாயம் செய்ய முடியும். அநேகரை ஆதாயம் செய்து தேவ ராஜ்யத்தை நாம் கட்ட முடியும். அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த முடியும். எத்தனை பேர் நம்புறீங்க? அவருக்காக ஊழியத்தை நிறைவேற்ற விரும்புகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல பாடுகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், வியாதிகள் நமக்கு வந்தாலும் அந்த ஊழியத்தை என்ன பண்ணுங்க, நிறைவேற்றுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்றுங்க.